வணக்கம். குயிலி அமைப்பின் நிறுவனர் செல்வி கீர்த்தி எம்டெக் அவர்களும் மற்றும் கள்ளக்குறிச்சி பேரூராட்சியும் இணைந்து எமப்பேர் ஏரி துப்புரவு பணியை நடத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெற இருக்கும் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதிமூன்று ஆம் தேதி குயிலி அமைப்பு கள்ளக்குறிச்சி பேரூராட்சியுடன் இணைந்து எமப்பரில் துப்புரவு பணியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியை கள்ளக்குறிச்சி நகரமன்ற தலைவர் திரு சுப்பராயலு அவர்கள் தூய்மை இந்தியா இயக்கத்தை பிரச்சாரம் செய்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு ஜேசிஐ கள்ளக்குறிச்சி சேலஞ்சர்ஸ் ஆதரவு அளித்தது. கள்ளக்குறிச்சியில் உள்ள A K D Memorial College of Engineering மற்றும் டெக்னாலஜியின் எண்பத்தொன்று மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். எமப்பர் ஏரியின் இயற்கை அழகை மீட்டெடுக்கவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த துப்புரவு இயக்கம் நடத்தப்பட்டது. பங்கேற்பாளர்கள் ஏரியின் கரைகளிலிருந்து பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றும் கண்ணாடி பாட்டில்கள் உட்பட கணிசமான அளவு நூற்று எழுபத்தைந்து கிலோ கழிவுகளை சேகரித்தனர். இந்த முயற்சியானது சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்புகளை, குறிப்பாக பறவைகளை பாதுகாப்பதற்கும் குயிலி அமைப்பின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். குறிப்பாக பிளாஸ்டிக் கழிவுகள் நமது சுற்றுச்சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இது நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் சிதைவதற்கு நாநூற்று ஐம்பது ஆண்டுகள் முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை கூடாகலாம். இந்த நேரத்தில் பிளாஸ்டிக் துண்டுகள் மண் மற்றும் நீரில் தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் கசிந்து வனவிலங்குகளை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன, நமது நீராதாரங்களை மாசுபடுத்துகின்றன, மனித உணவுச் சங்கிலியில் நுழையக்கூடும். பிளாஸ்டிக்கை குறைக்க வேண்டிய அவசர தேவையை இது எடுத்துக்காட்டுகிறது. பயன்படுத்த மற்றும் முறையான கழிவு அகற்றலை உறுதி செய்வோம். மேலும் குயிலி அமைப்பு இயற்கையை பாதுகாப்பதிலும் பட்டாம்பூச்சிகள், பறவைகள், டிராகன்ஃபிளைகள் மற்றும் பூச்சிகள் உள்ளிட்ட பல்லுயிர்களை பாதுகாப்பதிலும் சமூகங்கள் தீவிரமாக பங்கேற்கும் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான ஒரு பார்வையை கொண்டுள்ளது. இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் குயிலியுணர்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மாணவர்கள் பொதுமக்கள் மத்தியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் ஒரு நோக்கிய கூட்டு நடவடிக்கையை ஊக்குவிக்கிறது. தூய்மையான பசுமையான எதிர்காலம். இந்த சுதந்திர தினத்தில் குயிலி அமைப்பு தன்னார்வலர்களுடன் இணைந்து இந்த இலக்கை அடைவதற்கு ஒரு சிறிய குறிப்பிடத்தக்க முயற்சி படியை எடுத்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.